உறவுகளே, இன்று எங்களது திருமணம், இரண்டு வீட்டு திருமணம் இன்றைக்கு சித்தி விநாயகர் ஆலயத்தில் நடைபெறப் போகிறது. நீங்களும் இந்த வீடியோ பார்க்கணுமெண்டா உள்ள பாருங்கோ, பாருங்கள். வலிக்கிட்டாச்சு, நாங்கள் எல்லாரும் வலிக்கிட்டோம். அங்கே வெளியே இப்போ வெளியேறி நிற்கிறோம். மாப்பிள்ளை தோழன் ஒரு தோழன் நிற்கிறார். இந்த தோழனை காண இல்லை. இந்த தோழன் என்னத்தான் வலிக்கிட போகிறார், ஓடிவிட்டார். எங்களை கண்டுவிட்டு ஓடிவிட்டார் மாப்பிள்ளை.
இது என்ன?
கல்யாண கலாட்டா தோழன்மார் வலிக்கிட்டாச்சு.
இந்த ரோடு பக்கத்துல தான். அது இந்த ரோடு பக்கத்துல 100 நடந்து போகலாம். நீங்கள் காரில் போகும்போது அதுலேயும் விடலாம்.
இந்த கை கொஞ்சம் கீழே விட்டு, அப்படி அப்படி பண்ணுங்க.
சொக்கில் அப்படியே.
அப்புறம் உங்களை மேக்கப் அழிஞ்சு.
ஆளைய பாருங்க. ஓகே, இது விட்டுட்டு சேர்ந்து இந்த மாலை ஒரு சேவ் பண்ணி விடுங்க கொஞ்சம்.
ஓகே.
இந்த ரோட்டு தாண்டி அடுத்த ரோட்டு.
ஓகே, கொஞ்சம் அந்த இதை பாருங்க, காலை பாருங்க.
நான் சொல்லல, அதுக்காக இல்லை. இப்போ நாங்கள் வலிக்கிடுறோம். மாப்பிள்ளை காரப்போ ரெடி பண்ணி நாங்களே வலிக்கிட்டு நாங்களே செய்து நாங்களே வலிக்கிறோம். இப்போ இதில் இருக்கிற 5 பேர் தான் கொஞ்சம் கார் டெக்கரேஷன் அதில் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஓகே, இனி கோவில் அடிக்கி வலிக்கிட போகிறோம். இதில் இருந்து
நித்திரை முழித்து வந்தேன்.
ஃபுல்லாக நித்திரை உள்ள இவன் நித்திரை உள்ள இல்லை ஃபுல்லா இவன் நித்திரை உள்ள இல்லை விடிய விடியவே இல்லை. இப்பொழுது இவர்களுக்கு திருமணம் 40வது திருமணம் செய்யணுமாம். நல்லா இருக்கணும். கமரா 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 தான். இவர் என்ன சிரிக்கிறான்னு தெரியாது. ஓகே, நல்லா இருக்குது. இப்பொழுது இவர்களது திருமணத்தை முன்னிட்டு நாங்கள் வந்திருக்கின்றோம். இவர் அட்ஜஸ்ட் பண்ணுறாரு, அமைதி செய்கிறார், எல்லாம் அம்மா செய்து விட. இப்போ எங்களுக்கு போஸ்ட் கொடுத்து கொண்டிருக்கிறார் இவர். இப்போ சரி
ஓகே.
சரி, ஓகே, சரி.
கொண்டு ஓடுதான்.
சரி.
கொத்துக்கோ.
ஓகே, மணி சந்திப்போம். அப்படி யா, இப்படி இருக்கணும். ஓகே, பாருங்க, சிரிங்க, கொஞ்சம் அடிங்க. எப்படி விட்டுட்டு இந்த சாலை தூக்கி இப்படி போடணும். ஃபோட்டோ ஷூட்டிங்கில் இதெல்லாம் செய்யணும். முதல் ட்ரை பண்ணி பார்க்கணும் இப்போ. ஓகே, நல்லா இருக்கா? நாங்கள் வலிக்கிடுறோம் பாருங்கள். முதலாவது மாப்பிள்ளை, ரெண்டாவது மாப்பிள்ளை, மூன்றாவது மாப்பிள்ளை, இப்படி நாலு மாப்பிள்ளை மாதிரி இன்றைக்கு இருக்கணும். ரெண்டு தோழன், ரெண்டு மாப்பிள்ளை. யார் யாருன்னு தெரியாது. பார்ப்போம். நடக்க போகிறது எங்களுக்கு தெரியாது. தோழி வந்துட்டா, தோழி இங்கே வலிக்கிட்டா. எங்கே சாணம் வலிக்கிடுறோம்? எங்கே வலிக்கிட்டா சாணம்? எங்கே வலிக்கிட்டீங்க சொல்லுங்க. அடுத்த தோழி வந்துட்டா, ரெண்டாவது மாப்பிள்ளை தோழி வந்துட்டா. இங்கே வா பொம்பளை தோழி, இதுவும் பொம்பளை தோழி. அம்மா மகளும் பொம்பளை தோழிக்கு நிற்கிறான்.
இதால போறவன் ஜூ போட்டு விட்டானே.
ஆ, அவன் போட்டான், அதான் போடுறவன். அவன் பாடுறான், அவன் போட்டான்.
இப்ப சிரிச்சு கொண்டு போறோம், வரைக்குள்ள களைச்சு விழுந்து வருவோம்.
களைச்சி விழுந்து என்னென்ன இதெல்லாம் நடக்க தெரியாது.
எப்ப நித்திர கொள்வோம்.
ஓகே, இப்பொழுது சாருஜா சாருஜா சார்ஜா குளப்படி சாணு சாணுண்டை வேலை செய்கிறா. மாமாண்ட கல்யாண வீட்டுக்கு கைப்பஞ்சி அவளுக்கு, அதால் வேலை செய்ய மாட்டாள், இந்த செய்கிறாள். ஓகே, இப்பொழுது
இவர் மட்டும் கொடுக்க இல்லை.
ஆ பழைய இது. Hello hello. பாருங்க, எங்களோட இந்த ஆக்கள் இவைதான். இவையெல்லாம் ஒரு வீட்டிலிருந்து வலிக்கிடுறோம். இனி அடுத்த வீட்டிலிருந்து மிச்சாக்கள் வலிக்கிட்டு வருவினோம். ஓகே, சாணம் என்னது போகிறோம் தெரியா? கோயிலுக்கு தானே போகிறோம். ஆ யா, ஆ இது சாரு. சார் எங்கே போகிறோம் சொல்லு. சார் எங்கே போகிறோம்ண்டு? சார் எங்கே போகிறோம்? என்னது போகிறோம் சொல்லு. கோயிலுக்காம் போகிறது இல்லை, மாமாண்ட கல்யாண வீடு. கல்யாண வீடு.
ஓகே, ஒரு ஆள் முன்னுக்கு ஒரு ஆள் பின்னுக்கு இருங்கோ.
நான் ஓடுறேன். ஓகே,
இருங்க. ஓகே, பாய்.
சந்திப்போம் கோயிலில்.
கோயில்ல. ஓகே.
ஓகே, வணக்கம். இந்த வணக்கம் எல்லாம் வணக்கம். நன்றி. வணக்கம் வணக்கம். இப்போ வலிக்கிட்டுட்டோம். ஒரு பொம்பளை வேற இல்லையா?
தம்பியா வணக்கம்.
நான் வந்து டிரைவர்.
உங்க ஒரு வடிவு தான்டா, உண்மையா நீ ஒரு வடிவு தான்டா. போட்டோக்கு நல்ல வடிவா தான் இருக்கிற.
என்ன வச்சு தெரியுதானே, கூட பிறந்த என்ற முதல் நண்பன்டா என்னடா.
அதுதானோ, நாங்கள் இப்ப அமெரிக்கா ஃப்ரெண்டடா நாங்க. அது ஒரு காலம் மறக்க மாட்டோம். யாருன்னு தெரியாம பழகினாங்க.
பழகினாங்க.
திருப்பி வந்து.
வணக்கம், ரெக்கார்ட் பண்ணேன்.
ஓ.
எது முக்கியம் இல்லையோ இல்லையோ.
ஓ, வாங்க வாங்க.
பாருங்க வா. உங்களோட வந்துட்டா
இவங்க பொடியல் அதுதான் யூடியூப்காரன். அவன் யூடியூப்காரன்.
அதான் அதுக்குள்ள நிற்பீங்க நீங்கள். ஓகே, பிரச்சனை போங்க.
வணக்கம்.
நீங்களும் சேர்ந்து வருங்க. அது பிரச்சனை இவரே வச்சு இறக்குவோம். அவர் வேறு அரை மணி நேரத்தையும் செல்லுமா, பிரச்சனை இல்லை. இங்கே
ஆறா
தட்டுக்கரை கொஞ்சம் முன்னுக்கு நில்லுங்க. தட்டுக்கரையில் பின்னுக்கு நில்லுங்க. அப்படியே வரிசை
கொஞ்சம் முன்னுக்கு
யாராவது வந்து இங்கே வா.
அங்க முன்னுக்கு முன்னாடி
அமலா அவருக்கு பிடிக்க விடுங்க. அம்மா பிடிக்க இந்தியாவில் விடுங்க. அம்மா இங்கே பாருங்க.
வா சொன்ன தம்பின்னு சொல்றதுக்கெல்லாம் அடிச்சுட்டு டச் பண்ணி போட்டு
கவனம். நான் தான் கார் கலவரம் தம்பி கால்.
கேட்டுக்கு வெளியால அப்படியே போய் நில்லுங்க. கொஞ்சம் முன்னுக்கு வாங்க.
கொஞ்சம் முன்னுக்கா வாங்க.
அப்படியே அங்கே பறந்து நில்லுங்க. ஓகே, பிரச்சனை போங்க.
நான் நிற்கிறேன், மாமனார் நிற்கிறேன். வடிவாடு சரி. இப்போ இதில் விட ஒன்று சரி. எங்க அடுத்த இல்லை விட்டலாம்.
எங்கே விடான் புரிய
ஆ ஆ ஓகே.
உண்டு போய் எடுக்குமா? ஓ இங்கே ஃபேக்ட்ரி கொஞ்சம் கார் ஃபேக்ட்ரிகள் கார் கோயில் என்ட்ரன்ஸுக்கே பேக்கில் தெரியும். ஆட்டாப்பா டீ போட்டு நல்லா கிடக்கு. அடே டீக்காரனே வாரானே.
நான் காய்ச்சி
நைன் பிள்ளையா இருக்காரன்.
காய்ச்சி
இப்போ அலுவல பார்ப்போம். விளையாட்டுகள் இருக்கு, கண்ண விளையாட்டுகள் எல்லாத்தையும் எடுத்து வை. காக்கில் கவனிக்க. அப்படி அவங்களுக்கு அடுத்து போட்டு வாங்க. என்ன
விளங்குதா?
ஓகே
பள்ளி நிற்கிறீங்களா? இங்கே நாங்கள் வீடியோ எடுத்து நிற்கிறோம்.
சரி,
வீடியோ முக்கியமே.
நீ அங்கே வாங்கம்மா. நீங்கள்
இவங்க இல்லை பிரச்சனை எடுப்பாங்க. இது சுந்து சட்டை, இது வாங்க போட்டிக்கு இல்லையே போகிறாங்க இப்போ யூடியூப்பில்.
எடுத்து கேட்டு
அங்கே பார்க்கணும்.
கமரால உங்க பார்க்கப்பட
ஓ
முடிஞ்ச. ஓ, அப்படியே எனக்கு பையன் ஆளா.
நடுவில் வைக்கிறவங்க அப்படியே வைக்கணும். இங்க பாருங்க, இங்க பாருங்க. அவர் மங்கள தெரிகிற மாதிரி.
ஆ, அஞ்சால வரட்டும்.
சரி, மாமன் இடம் கூடாப்பா. இந்த மாமன் தான் வருது கேமரா. அது பிறகுதான் முக்கியம்.
நான் தான் மாமனா என்ன வடிவா எடுத்து போடுது. முக்கியமான ஆள் நான் தான். எஸ்கேப் இல்லை.
தோழன். மாப்பிள்ளை வேற ஒரு நாளுக்கு மாப்பிள்ளை.
இன்றைக்கு மட்டும், இன்றைக்கு மட்டும். நாங்கள் அது நாளைக்கு திருப்பி.
வேறே தோழன் இப்போ வந்தது.
இன்றைக்கு மரியாதை.
ஓகே.
இன்றைக்கு தோழனை மூன்றாக்கி போட்டோம் நாங்கள்.
மூன்று சூப்பர் ஊட.
சுற்றி வட்டமாக கொண்டு வை. இந்தியாவில் திரும்பி இங்கே காட்டாம இங்கே திரும்பி வை. அப்படியே வை. ஓகே, இருந்து வை.
எந்த காருக்கு? ஆ, நிற்க போகுது கொஞ்சம்.
கொஞ்சம் என்ன? அவர் சோட்டு சோட்டா வச்சு விளையாடி.
ஓ, நிப்பாட்டி நிப்பாட்டி எடுக்கிறான்.
நான் கடை வர போறியா 1000 ரூபா? அப்படியே நிற்கிறது வித்தியாசமாக கிடக்கு.
என்னண்டு திரும்பவும் தண்டை சும்மா சுத்த திரும்பவும்.
அதான் அதான திரும்ப உங்க கயிறு ஒன்று பழகிட்டு.
என்னடா ஏத்தணுமாடா?
வா, அது என்ன செய்து விடா போ. வா போட்டு வா.
வா.
உடக்க விழாலாம் நிற்கிறோம்.
கடைசி நான் ஒதுக்கட்டான் வாங்க வா, ஒதுக்கி போட்டு போ. ஏன்னா காய்ச்சி போட்டு விட்ட வந்து நினைக்கிறேன் எல்லாரும். ஒதுக்கட்டான் வாங்க.
உள்ளுக்கு விரட்டாம.
வரட்டாம வரட்டாம சொல்றா, நீ போறா இல்லையே.
அதான்.
நாங்க வேற முடிய நேற்று.
இந்த இவன் வேலை செய்து விட்டான், இவன் வேலை செய்து விட்டான்.
உங்களை வேற சொல்ல இல்ல.
அப்போ ஓ வாரம் வாரம்.
எப்படி வந்தவள் எப்படி இருக்கிறா?
உள்ள கோழி எடுக்கலாம், வேலை செய்யலாம்.
துப்புரா வேணும், துப்புரா வேணுமா? ஆ அடு துப்புரா வேணுமா? ஆ சாப்பாடெல்லாம்.
துணி காட்டு.
துணி காட்டு.
கடை வேணுமா?
இல்லை இல்லை.
ஆ.
கடைக்கு யாரு?
கடை கொண்டு வா, கொண்டு வா.
இல்லை, நான் கடை வைக்க போகிறாராமா? முடிவு கட்டத்தில் நிற்கிறோம். எடிட் பண்ண டைம்களா டைம் இல்லை. இதோட முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.